எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆயுத பூஜைக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆயுத பூஜைன்னு இல்லைங்க, சில நேரத்தில் வீடை சுத்தம் பண்ணல, இல்லை துணிமணி அப்படியே போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க? காசு பணம் எப்படி செய்கிறோம்? தரித்திரம் தான் தாண்டவம் ஆடும். குடும்பத்தில் பொம்பளை ஒழுங்காக இருக்கணும், பசங்களையும் சொல்கிறதில்ல, அப்படி அப்படியே போட்டு வைக்கிறது, என்ன குடும்பம் பண்ணுறாலோ. இதெல்லாம் வந்து வந்தாலும் எவ்வளோ வந்தாலும் குடும்பத்தில் தங்காது அப்படின்லாம் உங்களை குறை சொல்கிறாங்களா? அது உண்மையாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி பல வந்து உண்மையை மறைக்கப்பட்டிருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் சில ஒருவர்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணத்தை வாங்கி துரோகம் பண்ணியிருப்பாங்க. அதனால் கடன் சும்மா அதிகமாக இருக்கும். அதனால் அந்த வீட்டு பெண்களோட மனநிலை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழுத்தமாக இருக்கும். அதனால் அவங்களால எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. ஏன் அவங்க உடம்ப கூட அவங்களால பார்க்கவே முடியாது. ஆனால் அதெல்லாம் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்மள ஏதாவது குறை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நிறைய பணத்தை கொடுத்து இழந்திருப்பாங்க. ஆண்களே சொல்கிறேன், நிறைய பணத்தை கொடுத்து இழந்திருப்பாங்க. இல்லை மாமியாரோ மாமனாரோ இல்லை நாத்தனாரோ ஓரவத்தி, இந்த மாதிரி குறை சொல்கிற எல்லாருமே சொல்கிறேன், எல்லாமே உங்களோட உழைப்பையோ உங்கள் கணவனோட உழைப்பையோ உறிஞ்சிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அந்த உண்மையெல்லாம் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நம்மள ஏதாவது ஒரு விஷயம், அவன் வீட்டை சரியாக வச்சில்ல, துணிமணி அடுக்கி வைக்கல, அதனால தான் அவளுக்கு கடன் அதிகமாக வருது அப்படின்னு பல வந்து உண்மையை சொல்கிறதா பொய் தான் சொல்லுவாங்க. ஏன்னா உங்களோட பலவீனம் என்னென்னா துணி அப்படி போட்டு வச்சுருக்கீங்க, அதனால் அப்படி சொல்லி விட்டுடுவாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நம்மளோட திறமை நமக்கு தெரியும். கைப்பட்டா கண்ணாடின்னு சொல்லுவாங்க. அதனால் ஈஸியாக அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். அடுத்தவங்க சொல்கிறத நம்பாதீங்க. நமக்கு பின்னாடி யார் குத்துறாங்கன்னே தெரியாமல் இருக்கும்போது இந்த துணிமணி அடுக்கி வைக்காததானே நமக்கு நஷ்டமாக போயிட்டு போகுது. எவ்வளோ நஷ்டம் வந்துடுச்சு இந்த துணிமணியெல்லாம் அடுக்கி வைக்காதனால. என்னென்னா ஒரு மன உளைச்சல் இருக்கும், ஒரே கிளட்டடாக இருக்கும். ஸோ அதனால் அந்த துணிமணி அடித்து அடுக்கி வச்சிங்கன்னா எத்தனை ட்ரெஸ் இருக்குது, எத்தனை பேண்ட் இருக்குது, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து எது எது இருக்குதுன்னு நமக்கு தெரியும். நமக்கு அந்த டைம் சேவ் ஆகும். அது வேணால் சொல்லலாமே தவிர துணிமணி ஒட்டு மொத்தமாக போடுறதுனால தான் இவளால் தான் குடும்பம் நாசமாக போச்சு அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்பாதீங்க, சரிங்களா? அப்படி சொல்கிறவங்க நல்லவங்களாக கூட இருக்க முடியாது.